ஹாய் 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 அக்கா, இன்றைக்கி என்னக்கா 2 minutes yoga சொல்லுங்கக்கா பார்ப்போம்.
இன்றைக்கி வந்து 2 minutes யோகாவில் சிம்பிளான
எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்களா? யோகா பண்ண போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்.
இல்லை, யோகாலாம் இல்லை, சமையல் தான்.
ஆ, என்ன என்ன சைவமா அசைவமா இன்றைக்கி?
ஒயிட் ரைஸ். இன்றைக்கி நான்வெஜ்.
காஸ்ட்லியா காஸ்ட்லி கம்மியாவா?
பக்கமே நம்ம பட்ஜெட், நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக.
காஸ்ட் கட்டிங்கா? காஸ்ட் கட்டிங் பண்ணிட்டீங்க. இந்த பில்டிங் காஸ்ட் கட்டிங் பண்ணுவோம் அது மாதிரி. எனக்கா மீனை கம்மி கட்டிங் வருது, எனக்கா மீன் இது
அதான் பட்ஜெட்டு மீன், பட்ஜெட்டு.
இப்படி ஒரு மீனை ரொம்ப ரொம்ப மீனை பார்த்து இது ரவுண்டு முட்டை முட்டமாக இருக்குது.
எஸ்.
இது
இது வந்து கிழங்கா மீன் ஃப்ரை, கிழங்கா மீன் குழம்பு.
ஓ, அந்த கிழங்கா மீனுங்கிறத வாங்கி இது நான் கிழங்கா மீன் வெள்ளை வெள்ளையாக இருக்குது.
அது இதுப்பா எக்கு masala.
ஓ, முட்டை மசாலாவா? ஓ, மீன் மசாலா எக் மசாலா கலக்குறீங்க போங்க.
Fish fry, egg masala, fish குழம்பு.
ம் ம் 3 ஐட்டம், 2 ஐட்டத்தில் 3ஆக பண்ணியிருக்கீங்க.
எஸ்.
இந்த இது வந்து கிழங்கா மீனா?
ம்,
இது இவ்வளோ தான் வருமா சைஸு? இதுக்கு மேலே வருமா?
அவ்வளோதான் வரும் போல் தெரியுது. நானும் இந்த சைஸ் தான் பார்த்துருக்கேன் இங்கே. பெருசு வருமானு தெரியல.
ஆனால் கிழங்கானா அப்படியே கிழங்கு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
அப்படி மாவு மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்கு எப்படி மாவு மாதிரி இதாகுது, அந்த மாதிரி இருக்கிறதுனால கிழங்கா மீன்.
ம் ஆமாம், முள் கம்மி இது இல்லையா?
இன்னொரு பேர் வந்து அதுக்கு தும்பிலின்னு சொல்லுவாங்க.
என்ன பேர் அது?
தும்பிலி.
எந்த ஊரில்?
எங்கள் ஊரில் தும்பிலின்னு சொல்லுவாங்க, வேலூர் சைடு.
வேலூர் சைட்லையா? மெட்ராஸு தும்புலி தானேப்பா?
ஆமாம், கிழங்கா தும்பிலி ரெண்டுமே சொல்லுவாங்க.
அப்படியா? ம்.
இதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பட் நம்ம இதை அடிக்கடி வாங்க மாட்டோமே.
இது வந்து கடல் மீன் தான், இது நல்லது உடம்புக்கு.
ஒரு டேம் மீன் கிடையாது, தைரியமாக சாப்பிட்லாம்.
ஆ. ஓ.
ஸோ காஸ்ட் கட்டிங் பண்ணுறதுக்காக ஒரு சிம்பிளான மீன் வாங்கிட்டீங்க.
ம். எஸ்.
நீங்கள் வேறு மீன் போய் கிலோ 400 சொல்லியிருப்பா.
ஆமாம். இது எவ்வளவு?
இது கம்மி தானேக்கா.
எவ்வளவு
இது மொத்தமாக 200 என்னமோ சொன்னாங்க.
கிலோவா?
ஆமாம்,
மத்தி மீன் அளவுக்கு தானே ரேட்டு.
200 இல்லை 250 நினைக்கிறேன். ஆமாம், 250 ரூபா.
ம்
ரொம்ப ரொம்ப ரேட் கம்மி தான். பரவாயில்ல. நீங்கள் இந்த 1 கிலோ மீனை வாங்கி வச்சு முட்டையை வச்சு எப்படியும் சமாளிச்சிட்டிங்கக்கா.
ம்
நீங்கள் பெரிய வித்தக்காரர் தாக்கா நீங்கள். ஆனால் அந்த ஃப்ரை பார்த்தீங்கன்னா அப்படியே கிழங்கு மாதிரி இருக்குது.
ம்
மத்தி மீன் அது ஒரு டைப்பு, இது வந்து இது ஒரு டைப்பாக இருக்குது.
ம்.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோமா. முட்டை மசாலா வச்சுருக்கீங்க மீனுக்கு. இதை செய்யவே மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட் டைமாக மீனுக்கு முட்டை நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுக்கா.
எப்படி இருந்துச்சு முட்டை மசாலு? நல்லா இருந்துச்சா? ம்
நல்லா இருந்துச்சு. இந்த மீனுக்கும் முட்டைக்கும் ரெண்டும் ஒரு தனித்தனி ஜோன் தான்.
ம் ம்
ஆனாலும் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டுங்க.
ம். குழம்பு?
அதான் இந்த குழம்பு என்ன சார், முட்டை மசாலா தனியாக வச்சா நல்லா இருந்திருக்கும், இது வச்சு தனியாக நல்லா வச்சா நல்லா இருந்திருக்கும்.
இல்லை, குழம்போட டேஸ்ட் எப்படி இருக்குது?
நல்லா குழம்பு டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சுக்கா.
ஓகே, பாய்.
ஓகேக்கா, பாய்.